MalabarGiantSquirrelனு அழைக்கப்படுற இந்திய பன்றி அணில் 15 முதல் 20 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இது மற்ற சிறிய விலங்குகளை விட நீண்ட ஆயுள் கொண்டது. இந்த அணில்கள் மரத்துல ஒரு கூடு மட்டும் கட்டாது. வேட்டையாடும் விலங்குகள் வந்தால் தப்பித்து செல்ல 3 முதல் 5 கூடுகள் வரை கட்டும். இது பயப்படும் போது ஒரு தனித்துவமான சத்தத்தை எழுப்பும். இந்த சத்தம் 1 கிலோமீட்டர் தூரம் வரை கேட்கக்கூடியது. இது மற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஆபத்து இருப்பதை உணர்த்துமாம். இந்த அணில் இருக்கும் இடத்தை பொறுத்து அதோட நிறம் மாறும். அடர்ந்த மரங்களில் இருந்தால் பழுப்பு நிறத்திலும், வெளிச்சமான மரங்களில் இருந்தால் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலும் இருக்கும். இது ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு தாவும் போது அது தனது உடலை முழுமையாக விரித்து கொள்ளும். அதன் கால்கள் மற்றும் வால் இதை சமநிலைப்படுத்த உதவும். இது ஒரு பறக்கும் அணில் போலவே தோற்றமளிக்கும். இந்த தாவும் வித்தை எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் வேகமாக இடம் பெயரவும் உதவும்.